இங்கிலீஷ்காரன் மட்டும் தான் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட முடியுமா என்ன? பொட்டுக்கடலையில் முட்டையை சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. இங்கிலீஷ்காரன் செய்கிற ரெசிபியை விட நம்மளோடது தான் டாப் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. வாங்க இங்கிலீஷ்காரனுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது சட்னி அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கடலையை மிக்சியில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரே ஒரு முட்டை, அரை வாழைப்பழத்தை இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்ல சுண்ட காய்ச்சின பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பிகளே இல்லாத அளவுக்கு நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதில் இனிப்புக்காக 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், அப்படி இல்லாட்டினா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு சூடான தோசைக்கல்ல குட்டி குட்டி அப்பமாக சுட்டு எடுங்க. அதாவது பேன் கேக் மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இது இங்கிலீஷ்காரன் செய்கிற பேன் கேக் தாங்க. நம்ம ஊர் பொருளை வச்சு நல்லா ஹெல்த்தியாக முழுக்க முழுக்க புரோட்டீன் சத்து நிறைஞ்சதாக இருக்கும். இதில் நம்ம வாழைப்பழமும் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கனால முட்டை வாடை சுத்தமாக வராது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாழைப்பழம் சேர்த்து செஞ்சீங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு புரோட்டீன் சத்து நிறைஞ்ச இந்த பேன் கேக்கை செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.